கதை சொல்லட்டுமா சார்? இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? இன்னைக்கு கதை வந்து இரண்டு சால்வை. ஓகே, ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு வந்து ரொம்ப ஆன்மீகத்துல நாட்டம் ஜாஸ்தி, ரொம்ப வந்து ஆன்மீகவாதி. ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு கோவில் அடிக்கடி போவார், கோவில் போவார் வருவார், கோவில் போவார் வருவார், கோவில் போவார் வருவார். இதே தான் அவருடைய பொழுதுபோக்கு. அப்போ ஒரு நாள் கோவிலுக்கு போய் ஒரு கோவிலுக்கு போனபோது போயிட்டு வெளியில வந்தபோது ஒரு சன்னியாசி தபஸ் பண்ணிட்டு இருந்தார். தப் இப்படி இப்படி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தார். இப்போ மன்னருக்கு வந்து அவர்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. ஸோ அவர் போய் என்ன பண்ணாரு, சன்னியாசி பக்கத்துல போய் நின்னுண்டாரு மன்னர். நின்னுண்ட போது சன்னியாசியும் வந்து மன்னரை கொஞ்ச நாள் கழிச்சு கண்ணை திறந்து மன்னரை பார்க்குறாரு. மன்னருக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. மன்னர் வந்து என்ன பண்றாரு, உடனே தன்கிட்ட இருந்த சால்வை, விலை உயர்ந்த சால்வை எடுத்து அந்த சன்னியாசிக்கு போத்தி விட்டுறாரு. போத்தி விட்டுட்டு ஆஹ், வணக்கம் தெரிவிச்சுட்டு கிளம்புறாரு. கிளம்பிட்டு ம போயிடுறாரு. மறுநாள் வந்து அவரோட அரண்மனை மாடத்துல வந்து இப்படி உலா வரு உலாத்தின்னு இருக்காரு. உலாத்தின்னு இருக்கும்போது வெளியில இப்படி பார்த்தா ஒரு பிச்சைக்காரன் போயிட்டு இருந்தான். அந்த பிச்சைக்காரனை உத்து பார்த்தபோது பார்த்தா அந்த மன்னனோட சால்வையை அவன் போத்தின்னு இருந்தான். மன்னனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. உடனே அந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி காவலர்கள் கிட்ட கட்டளை போடுறாரு. உடனே காவலர்கள் போயிட்டு அந்த பிச்சைக்காரனை உள்ள கூட்டிட்டு வராங்க. அந்த பிச்சைக்காரன் வந்து பிச்சைக்காரன் கிட்ட மன்னன் கேட்கிறாரு, உனக்கு எப்படி இந்த சால்வை கிடைச்சது, நீ எப்- உனக்கு யார் கொடுத்தா இந்த சால்வை அப்படின்னு கேட்கிறாரு. உடனே வந்து அந்த பிச்சைக்காரன் சொல்றான், இல்ல மன்னா, நேத்து கோவிலுக்கு போனபோது எனக்கு ஒரு முனிவர் ஒரு சன்னியாசி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றான். உடனே மன்னர் வந்து அந்த சன்னியாசியை உடனே இங்க கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து காவலர்கள் போய் சன்னியாசியை கூட்டின்னு வராங்க. சன்னியாசி வந்த உடனே மன்னர் கேட்குறாரு, என்ன சாமி நீங்க, நான் வந்து உங்களுக்கு அந்த சா சால்வையை வந்து இது மன்னர்களுக்காகவே பிரத்யேகமா தயார் பண்ற சால்வை, ரொம்ப உயர் விலை உயர்ந்தது. இதை வந்து நான் உங்களுக்கு அ- அன்பா பரிசா பரிசு கொடுத்தா நீங்க என்ன வந்து இவனுக்கு கொடுத்து வச்சிருக்கீங்க, அது என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு பயங்கரமா அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து ம- முனிவர் சொல்றாரு, அப்படி இல்லை மன்னா, நீங்க அப்படி எடுத்துக்க வேண்டாம். நான் வந்து இந்த பிச்சைக்காரன் நீங்க போனதுக்கு அப்புறம் பிச்சைக்காரன் வந்தாரு வந்தாரு வந்த உடனே அவர் வந்து குளிர்ல ரொம்ப நடுங்கிட்டு இருந்தான். ஹம் இப்படி வெடு வெடு வெடுன்னு நடுங்கி இப்படி ரொம்ப குளிர்ல நடுங்கிட்டு இருந்தான். அப்புறம் வந்து ம், எனக்கு ரொம்ப பாவமா இருந்தது. அப்ப என்கிட்ட என்ன இருக்கும், இப்போ நான் வந்து நீங்க கொடுத்த சால்வை எடுத்து அவனுக்கு குளிரை வந்து அடக்கி விடு- இது பண்றதுக்காக அந்த சால்வையை அவனுக்கு நான் போத்தி விட்டேன். இதுதான் நான் பண்ணேன் மன்னா அப்படின்னு சொன்ன உடனே மன்னனுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. அது எப்படி நீங்க அப்படி பண்ணுவீங்க, நான் உங்களுக்கு கொடுத்ததை வந்து நீங்க வந்து ம், எப்படி நீங்க அது பண்ணலாம், விலை உயர்ந்ததை பிச்சைக்காரனுக்கு எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு பயங்கர கோவம்.
அப்புறம் மன்னன் என்ன பண்ணுறான், முனிவர்கிட்ட இந்த சன்னியாசி கிட்ட வந்து கேட்குறார் கேட்குறாரு இந்த மாதிரி வந்து கேட்டதுக்கு ம அதான் நீங்கள் எப்படி அப்படி போடலான்னு கேட்டதுக்கு அவர் பதில் சொல்ல தெரில அவருக்கு. இதுதான் நடந்தது, நான் இதுதான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னருக்கு பயங்கர கோவம் வந்து சன்னியாசியை சிறையில் அடைச்சிட சொல்லிட்டாரு. ஸோ சன்னியாசியும் சிறைக்கு போட்டுடுறாங்க. அப்புறம் மன்னனுக்கு வந்து அன்னைக்கு நைட்டு கனவுல வந்து மன்னன் வந்து ஒரு கோவிலுக்கு போகிறாரு. கோவிலுக்கு போனால் சாமி வந்து குளிரில் விட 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 விடுன்னு நடுங்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து மன்னன் வந்து, ஐயோ சாமி நீங்கள் போய் இப்படி குளிரில் நடுங்குறீங்களேன்னு சொல்லிட்டு தன்னோட சால்வையை எடுத்து போட போகும்போது கடவுள் வந்து வேண்டாம் வேண்டாம் உன்னோட சால்வை எனக்கு வேண்டவே வேண்டாம், ஆல்ரெடி நீ வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு சன்னியாசி கொடுத்த சால்வையை வந்து கொடுத்ததுக்கு நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியும்ல, அவருக்கு சிறை தண்டனை நீ கொடுத்துருக்க, அதனால உன்னோட சால்வையே எனக்கு வேண்டாம்ப்பா சாமி, ஆளை விடு அப்படின்னு சொல்லிடுறாரு சாமி கடவுள். உடனே மன்னன் தூக்கத்துலேருந்து எழுந்த உடனே உனக்கு புரிஞ்சுது, ஐயோ நம்ம பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சன்னியாசியை ரிலீஸ் பண்ண சொல்கிறான் சொல்கிறாரு மன்னர். உடனே வந்து சன்னியாசி ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ சன்னியாசி சொல்கிறாரு, ஏழைகளுக்கு செய்யும் தர்மம் வந்து கடவுளுக்கு செய்கிற மாதிரி, உனக்கு இப்போ புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்து மன்னன் வந்து புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டு விட்டுறாரு. ஸோ நம்ம வந்து பண்ணுற தர்மம் இந்த தர்மம்லாம் நேராக கடவுளுக்கு தான் போய் சேருதுங்கிறது இந்த கதையோட நீதி. ஒரு ஜென் குரு இருந்தார். அவர்கிட்ட ஒருத்தன் வந்தான். வந்துட்டு எனக்கு கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னான். அப்படியாப்பா நான் கற்றுத்தரேன், வெயிட் பண்ணு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அவனும் வெயிட் பண்ணுறான். நிறைய பேர் வராங்க போகிறாங்க, நிறைய பேர் அவர்கிட்ட பேசுகிறாங்க, நிறைய பேர் அவரோட அவங்களோட கஷ்டங்களை சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க, வராங்க போகிறாங்க. இப்படி ரெண்டு மூணு நேரம் போச்சு. அந்த ஜென் வாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தார். அவங்க கிட்ட வர போகிறவங்க கிட்டலாம் பேசிகிட்டே இருந்தார், அட்வைஸ் கொடுத்தாரு, சம்திங் ஹீடன். அப்போ இந்த வந்து அந்த பொறுமையாக இருந்தான். ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு. அப்பையும் ஜென் குரு வந்து இவனை கூப்பிடவே இல்லை. உடனே வந்து இவனுக்கு கொஞ்ச நாளைக்கு தெரியும், சரி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறான். அப்பையும் இதே மாதிரி தான் எல்லாம் வராங்க போகிறாங்க பேசுகிறாங்க சிரிக்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க. ஜென் குருவும் அவங்களுக்கு ஏதோ பேசுகிறாரு, வராரு போகிறாரு, இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு கட்டத்தில் அவனுக்கு பயங்கர பொறுமை இழந்துட்டான். அவன் என்ன பண்ணினா நேரே ஜென் குரு கிட்ட போயிட்டு, என்ன நீங்கள் நான் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் கூட கண்டுக்கல, வரவங்க போகிறவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் இவ்வளோ நேரமாக உங்களுக்காக இங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் எதுவுமே எனக்கு சொல்லித்தரல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஜென் குரு சொல்கிறாரு, ஏன்பா இப்படி சொல்கிற, மூணு மணி நேரமாக நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தேன், மூணு மணி நேரமாக வரவங்க போகிறவங்கள நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், நான் பதில் சொல்லிட்டு இருந்ததையா உன்னை பதில் சொன்னதையா நான் சொல் சொல்கிறேன், அந்த பதிலை எப்படி சொன்னேன் அப்படிங்கிறது தான் நான் உனக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஒருத்தர் வந்தார், மௌனமாக இருந்தார், நானும் மௌனமாக இருந்தேன். அவருக்கு மௌனத்திலே பதில் சொன்னேன். ஒருத்தர் வந்தார், வேற ஏதோ கேட்டார், அவருக்கு அவருடைய இதுலேயே நான் பதில் சொன்னேன். ஒரு ஒருத்தர் அவரோட கஷ்டத்தை சொன்னார், அதுக்கு மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். ஒருத்தர் மௌனமாக என் பக்கத்தில் உட்கார்ந்தாரு, நானும் மௌனமாக இருந்தேன். இதில் வந்து இது மூன்று மணி நேரமாக உனக்கு நான் இதுதான் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன். எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி பண்ணணுங்கிறத மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான் நீயும் பார்த்துட்டு இருப்பேன்னு நினச்சேன். பட் நீ கற்றுக்காம விட்டுட்ட, நீ அதை தான் நீ பார்த்துட்டு இருப்பேன்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். உடனே வந்து அவன் புரிஞ்சிச்சு அவனுக்கு. நமக்கும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. ஆக்சுவலாக குரு குரு என்பவர் எதையும் போதிப்பதில்லை, ஏனென்றால் அவரே ஒரு போதனை தான். புரிஞ்சுதா? வழிகாட்டு வழிகாட்டுபவர்கள் குருவாக முடியாது, வாழ்ந்து காட்டுவ காட்டுபவர்களே குருவாக முடியும். இதுதான் இந்த ஜென் கதையோட நீதி. இந்த காலத்துல எப்படி இருக்காங்கன்னா, ஒரு குருவும் சீடனும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப குரு அந்த சீடன் கிட்ட எதுவுமே பேசுறது இல்லை. அப்ப சீடன் கேட்டான், ஏன் குருவே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லை அப்படின்னு கேட்டான். அப்ப குரு சொன்னாராம், ஏன்பா இப்ப இந்த காலத்துல பேசினாலே வம்பாயிடுது, எதப்பா பேசுறது, அதனால தான் நான் பேசாமையே இருக்கேன்னாராமா. ஸோ இந்த காலம் இப்படி இருக்கு, இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு நான் சொன்ன கதைகள். நான் சொன்ன கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.